நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, thennadudaiya shivane போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam. அன்பர்கள் யாவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் திருவிளையாடல்களை மாணிக்க வாசகர் தொகுத்து அருளிய கீர்த்தி திரு அகவல் பகுதி 2 தொடர்வோம். பாடலை பார்ப்போம். குதிரையை கொண்டு குடநாடதன் மிசை சதுர்படச் சாத்தாய் தானெழுந்தருளியும் கோலம் புத்தூர் விட்டேரெருளி கோலம் பொலிவு காட்டிய கொள்கையும் என்பபோது, மேல்நாட்டு குதிரைகளை கொண்டு அழகு பொருந்த வாணிக கூட்டமாய் தானே எழுந்தருளி வந்தும் வேலம்பத்தூர் என்னும் திருப்பதியில் வேற்படியை படையை கொடுத்தருளி திருக்கோலத்தை சிறப்பாக காணுமாறு செய்த திருவிளையாடல் பற்றி குறிப்பிடுகிறார். மாணிக்க வாசகர் பாண்டிய மன்னனிடம் குதிரை வாங்குவதற்காக பெற்று வந்த நிதி முழுமையினையும் திருப்பெருந்துறையின் ஆலய திருப்பணிக்கு செலவு செய்துவிட்டார். இதனை அறிந்த பாண்டியன் கோபம் கொண்டு அடிகளை துன்புறுத்தவே இறைவன் அடிகளுக்கு அருளும் பொருட்டு குதிரை வீரனாய் திருப்பெருந்துறையிலிருந்து மதுரை வந்து அருளிய வரலாறு குறிப்பிடப்படுகிறது. திருப்பெருந்துறைக்கு மேற்கே மதுரை இருத்தலால் குடநாடு என்றார். வேலம்பத்தூர் என்னும் திருப்பதியில் வேல்வல்ல வீரன் ஒருவனுக்கு வேற்படையை கொடுத்தருளிய மன்னனுக்கு வெற்றி உண்டாக்கிய தன் திருக்கோலத்தை சிறப்பாக காணுமாறு செய்த நிகழ்வையும் இங்கே குறிப்பிடுகிறார். ஆனால் இந்த குறிப்பிற்கு இணை சான்று இல்லை என கண்டறியப்பட்டது. அடுத்த வரிகளை பார்ப்போம். தர்ப்பண மதநீர் சாந்தம் புத்தூர் விற்பொரு வேடர்க்கு இந்த விளைவும் முக்கணி அருளிய முழுத்தழல் மேனி சொக்கதாக காட்டிய தொன்மையும் அரியொடு பிரம்மர் களவரு என்னான் என்று குறிப்பிடுகிறார். சாந்தம்புத்தூரில் வில்லினால் போர் செய்கின்ற ஒரு வேடனுக்கு கண்ணாடியில் தீட்டப்பட்ட வண்ண ஓவியத்திலிருந்து இறைவன் வில் வழங்கினான் என்று குறிப்பிடப்படுகிறது. ஓர் அன்பருக்கு அருளும் பொருட்டு குதிரைக்கு கொள்ளுக்கட்டும் தோற்பையில் மிக்க நெருப்பு தோன்ற தனது உருவத்தை அழகாக காட்டிய பழமையும் திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் அளவறியப்படாத சிவபெருமானுடைய திருவிளையாடலாக குறிப்பிடுகிறார். மொக்கணி என்பது குதிரைக்கு உணவளிக்கும் கொள்ளுக்கட்டு பை. இந்த இறை வழிபாட்டின் பின்னரே உணவருந்தும் கொள்கையுடைய ஒரு வணிக அன்பருக்கு அவரை பரிகசித்தல் பொருட்டு அவர்தம் மைத்துனர் கொள்ளுப்பையில் மணலை நிரப்பி சிவலிங்கத்தைப் போல செய்து வழிபடச் செய்தாராம். பின்பு உண்மை உரைத்து நகைத்து கொள்ளுப்பையை அசைத்தால் அப்போது அது உண்மையாகவே சிவலிங்கம் ஆகிவிட்டது. அது முதல் அவருக்கு பெருமானுக்கு முக்கணீசர் என்று பெயர் பெற்றார். இது கொங்கு மண்டல சதகத்திலே வருகிறது. முன்னொரு காலத்தில் திருமாலும் பிரம்மனும் தாம் தாம் பெரியவர் என்ற தருக்கி இருக்க அங்கு சோதி வடிவம் ஒன்று தோன்றியது. அதன் திருவடியை பற்றி பன்றி வடிவம் எடுத்து திருமால் தேடியும் திருமுடியை அன்ன வடிவெடுத்து பிரம்மன் தேடியும் காணாது திகைத்து தங்கள் முன் நின்ற தோற்றம் சிவபெருமானுடையது என்று உணர்ந்து தங்களது செருக்கு ஒழிந்து பெருமானை வணங்கினர் என்பது கந்தபுராணம் அடிமுடி தேடிய படலத்தில் குறிப்பிடப்படுகிறது. அடுத்து வரும் வரிகள்: நரியை குதிரையாக்கிய நன்மையும் ஆண்டு கொண்டருள அழகுரு திருவடி பாண்டியன் தனக்கு பரிமாவிற்கு ஈன்று கனகம் இசையப்பெறாது ஆண்டான் எங்கோன் அருள்வழி இருப்ப தூண்டு சோதி தோற்றிய நன்மை தொன்மையும். நரியை குதிரைகளாகச் செய்த நன்மையும் பாண்டியனை ஆட்கொண்டருள அப்பாண்டியனுக்கு குதிரையை விற்று அதற்கு அவன் கொடுத்த மிக்க பொன்னை பெறக் கருதாது என்னை ஆண்டவனாகிய எம் இறைவனது அருள் வழியையே நான் நாடியிருக்குமாறு அழகு பொருந்திய பாதங்களை மிக்க ஒளியுடன் காட்டி அருளிய பழமையும் என்று குறிப்பிடுகிறார். அரிமர்த்தன பாண்டியனிடம் அமைச்சராயிருந்தவர் மாணிக்க வாசகர் அடிகள். ஒரு கால் போதிய நிதி பெற்று பாண்டியனுக்காக குதிரை வாங்க அடிகள் சென்றார். ஆனால் திருப்பெருந்துறையில் இறைவனால் ஆட்கொள்ள பெற்று அந்நிதி முழுவதையும் இறைவனுக்கு ஆலயம் எழுப்ப செலவிட்டார். குதிரை வாங்கவில்லை. பாண்டியன் கோபம் கொண்டு அடிகளை தருவித்து சிறை செய்து துன்புறுத்தினான். அடியார்க்கு இரங்கும் பெருமான் அடிகளுக்காக காட்டில் இருந்த நரிகளை குதிரைகளாக்கி பாண்டியன் முன் கொண்டு வந்து காட்டி மறைந்து அருளினான். இது திருவிளையாடற் புராணம் நரி ஆக்கிய படலத்தை குறிப்பிடப்படுகிறது. அடிகள் பொருட்டு இறைவன் குதிரை கொணர்ந்த பொழுது மிகுதியாய் இருந்த குதிரைகட்கு பாண்டியன் மேலும் பொன் கொடுக்க முயன்றான். அடிகளுக்கு அருளும் பொருட்டு இறைவன் மதுரை மாநகருக்கு குதிரையை கொணர்ந்தானே ஒழிய வாணிகத்தின் பொருட்டன்று. அதனால் அப்பொன்னை அவன் பெறவில்லை. அம்மன்னன் அருள்வழி நடக்க அவனது உள்ளத்தை ஆட்கொள்ளும் வண்ணம் சோதி வடிவாய் காட்சி அளித்தான். இதுவே அடியாரை இறைவன் ஆட்கொள்ளும் பாங்காகும். அடுத்த வரிகள்: அந்தணனாகி ஆண்டு கொண்டருளி இந்திர ஞாலம் காட்டிய இயல்பும் மதுரை பெருநன் மாநகரிருந்து குதிரை சேவகன் ஆட்டிய கொள்கையும் என்று குறிப்பிடும்போது, வேதியனாகி அடியேனை ஆட்கொண்டருளி மாயம் செய்து மறைந்த தன்மையும் மதுரை ஆகிய பெரிய நல்ல பெருமை வாய்ந்த நகரத்திலிருந்து குதிரை வீரனாய் வந்த திருவிளையாடலையும் குறிப்பிடுகிறார். இறைவன் திருப்பெருந்துறையிலே அந்தன வடிவம் கொண்டு அடிகளை ஆட்கொண்டு அருள் செய்தான். ஆனால் மாணவர் பலர் புடைசூழ வந்து அருள் செய்த பின்னர் அவருடன் அவன் மறைந்தருளினான். அது அடிகளுக்கு பெரும் மாயமாய் தோன்றிற்றதால் தம்மை ஆண்டு கொண்டு அருளியதாக, அதாவது இந்திரஜாலம் காட்டியதாக கூறுகிறார். முன்பு குதிரை வணிகனாய் மதுரை மாநகருக்கு வந்ததையே மீளவும் குறிப்பிடுகிறார். அடுத்த வரிகள்: ஆங்கது தன்னில் அடியவர்க்காக பாங்காய் மண் சுமந்து அருளிய பரிசும் உத்தர கோச மங்கையுள் இருந்து வித்தக வேடம் காட்டிய இயல்பும் பூவணம் அதனிற் பொழிந்தினிதருளி தூவன மேனி காட்டிய தொன்மையும் என்ற வரிகளின் வாயிலாக அந்த மதுரை மாநகரத்தில் அடியவளாகிய வந்தி என்பவள் பொருட்டு மற்றவருடன் மண் சுமந்தருளிய விதமும் திருவுத்தரகோச மங்கையில் இருந்து வித்தக வேடம் காட்டிய இயற்கையும் திருப்புவனத்தில் விளங்கி இருந்தருளி தூய்மையான அழகிய திருமேனியை பொன்னையாள் என்பவளுக்கு காட்டிய பழமையும் இந்த வரிகளில் குறிப்பிடப்படுகிறது. அதாவது பிட்டு விற்று பிழைக்கும் வந்தி என்பவளது அன்பு வெளிப்பட இறைவன் அவ அம்மையின் ஆளாய் எழுந்தருளி வெள்ளத்தால் உடைப்புற்ற வையையாற்றங்கரையை அடைக்க வந்தான். கரையை அடைக்காது இன்பப் பிட்டுண்டு திருமுடியில் மண் சுமந்து பல விளையாட்டுகளை புரிந்தான். பாண்டியன் அது கண்டு பொறுக்காது கோலால் ஓச்ச அவ்வடி பாண்டியன் உட்பட எல்லார் மேலும் பட்டது. அவ்வளவில் இறைவன் மறைந்தருளினான். இது திருவிளையாடற் புராணத்தில் பிட்டுக்கு மண் சுமந்த படலத்தில் காண்போம். இறைவன் உத்தரகோச மங்கையில் எழுந்தருளி உமாதேவியார் வணங்கி கேட்க வேதத்தின் பொருளை உபதேசித்து அருளினான். பின்னர் தன்னிடம் அன்பு கொண்ட 60,000 சிவனடியார்களுக்கும் சிவயோகிகளுக்கும் வேதப் பொருளை உபதேசித்து அருளி அவர்களுக்கும் வீடு பேற்றினை நல்கினான். இது திருவிளையாடற் புராணம். திருப்புவனம் என்ற ஊரில் பொன்னையாள் என்ற பெண் இறைவன் இடத்தும் இறைவன் பேரன்பு கொண்டு ஒழுகி ஒழுகி வந்தாள். அடியார்க்கு அன்னமிட்டு வழிபாடாற்றுவாள். இறைவனுக்கு பொன்னால் திருமேனி அமைக்க கருதி அதை செய்ய இயலாது ஏங்கலானாள். இறைவன் சித்தர் வேடம் கொண்டு அவள் முன்பு வந்து அவள் வீட்டில் இருந்த செம்பு முதலிய உலோகங்களாகிய பாத்திரங்களை தொகுக்கச் செய்து மருந்து பூசி நெருப்பிலிடப் பணித்து மறைந்தருளினான். அவ்வண்ணம் செய்ய அவை எல்லாம் பொன்னாய் மாறி பொலிந்தன. பொன்னையாளும் தான் விரும்பியவாறே இறைவன் திருவுருவை பொன்னார் சமைத்து வழிபாடாற்றி மகிழ்ந்தாள். இது திருவிளையாடற் புராணம் ரசவாதம் செய்த படலம். திருப்புவனம் என்ற ஊர் மதுரைக்கு அருகில் இப்போதும் உள்ளது. அடியார்களின் நியாயமான கோரிக்கைகளை இறைவனார் கட்டாயம் நிறைவேற்றுவார் என்பதே இத்திருவிளையாடல்களின் கருத்து. இத்துடன் கீர்த்தி திரு அகவலின் இரண்டாவது பகுதி முற்று பெறலாகிறது. மீண்டும் இன்னொரு நாளில் சந்திப்போம்.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, thennadudaiya shivane போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam.